குறள் நானூற்றி நாற்பத்து ஒன்று. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். குறள் விளக்கம். அறமுணர்ந்த மூதறிஞர்களின் நட்பை பெறும் வகை அறிந்து அதனை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். குறள் நானூற்றி நாற்பத்து இரண்டு. உற்றநோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். குறள் விளக்கம். வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோர்களை துணையாக கொள்ள வேண்டும். குறள் நானூற்றி நாற்பத்து மூன்று. அரியவற்று எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். குறள் விளக்கம். பெரியவர்களை போற்றி பாராட்டி அவர்களுடன் உறவாடுதல் எல்லா பேறுகளையும் விட பெரும் பேறாகும். குறள் நானூற்றி நாற்பத்து நான்கு. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. குறள் விளக்கம். அறிவு ஆற்றல் ஆகியவற்றில் தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவராய் இருப்பவரோடு உறவு கொண்டு அவர் வழி நடப்பது மிக பெரும் வலிமையாக அமையும். குறள் நானூற்றி நாற்பத்து ஐந்து. சூழ்வார்கண் நாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். குறள் விளக்கம். கண்ணாக இருந்து எதனையும் கண்டறிந்து கூறும் அறிஞர் பெருமக்களை சூழ வைத்துக் கொண்டிருப்பதே ஆட்சியாளர்க்கு நன்மை பயக்கும். குறள் நானூற்றி நாற்பத்து ஆறு. தக்கா ரினத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்தத்தில். குறள் விளக்கம். கல்லாதவர்களை களர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம் அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். குறள் நானூற்றி நாற்பத்து ஏழு. இடிக்குந் துணையாரை யாழ்வரை யாரே கெடுக்குந் தகைமை எவர். குறள் விளக்கம். அறிவுமிடித்துரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு? குறள் நானூற்றி நாற்பத்து எட்டு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலானும் கெடும். குறள் விளக்கம். குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாகவே கெடும்.
குறள் நானூற்றி நாற்பத்து ஒன்பது. முதலிலார்க ஊதிய மில்லை மதலையான் சார்பிலார் கில்லை நிலை. குறள் விளக்கம். கட்டடத்தை தாங்கும் தூண் போல தம்மை தாங்கி நிற்கக்கூடிய துணையில்லாதவர்களின் நிலை முதலீடு செய்யாத வாணிபத்தில் வருவாய் இல்லாத நிலையை போன்றதேயாகும். குறள் நானூற்றி ஐம்பது. பல்லார் பகைகொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். குறள் விளக்கம். நல்லவர்களின் தொடர்பை கைவிடுவது என்பது பலருடைய பகையை தேடிக் கொள்வதை விட கேடு விளைவிக்க கூடியதாகும்.